அனைவருக்கும் வணக்கம். அரசு பணியாளர்களுக்கு தேவையான ஆட்களை தேர்வு செய்து கொடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறதுனா TNPSC. அந்த டிஎன்பிஎஸ்சியில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட TNPSC தலைவர் எஸ் பிரபாகரன் அந்த விடைத்தாள் திருத்துறதுல நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. TNPSC விடைத்தாள் திருத்து நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் அவர் கொண்டு வந்த மூணு மாற்றங்கள் என்னென்னா, முதன்மை தேர்வு எழுதுறாங்கல்ல, அவங்களுடைய பேப்பரை கரெக்ஷன் பண்ணுறதுல புதிய ஒரு மென்பொருளை பயன்படுத்த போகிறாங்க. அது மூலம் திருத்த போகிறாங்க. அதாவது ஆப்புன்னு சொல்கிறாங்களா, அதில் வச்சு தான் திருத்த போகிறாங்க. ரெண்டாவது, ஒவ்வொரு கொஸ்டின்லேயும் சப்ஜெக்ட் வரையாக தனித்தனியாக பிரித்து தான் திருத்த போகிறாங்க. அதுக்கடுத்து லாஸ்ட் அதை ஒன்று சேர்க்கப்படும். மூணாவது, இனிமேல் வெளிப்படைத்தன்மை தெளிவாக இருக்கும்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இது மூலம் தேர்வாளர்களுக்கு இது பயன்பெறும் விதத்தில் இருக்கும். அந்த வெளிப்படைத்தன்மை இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்கிறதுக்கு சொல்யூஷனாக இருக்கும்னு சொல்லி மக்கள் நம்புகிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.